அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மூன்றாவது ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாக்கும் ரமலான், உங்களுக்கு ரமலான் வந்துவிட்டது. ஷஹ்ருன் முபாரக், அந்த மாதம் அருள் நிறைந்த மாதம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்திலே நோன்பு நோற்பதை உங்களுக்கு கடமையாக்கி விட்டான். அல்லாஹு தஆலா இப்படியும் சிறப்பிக்கிறார். வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது, ஷைத்தான்களில் அதிகம் கெடுக்கக்கூடிய ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது, 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அதனுடைய நலவுகளை அதை செய்யாமல் விட்டு விடுகிறானோ அவன் நன்மைகளை எல்லாம் இழந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. முஹத்திதீன்கள் சொல்லுகிறார்கள், இது முபாரக்கான மாதம், அருள் நிறைந்த மாதம் என்பதற்கு அர்த்தம் இதிலே அதிக அருள்கள் இறங்குகிறது என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம். அல்லது நபி அவர்கள் ஒரு துவா செய்திருக்கிறாங்க, எப்படி இதை அல்லாஹ் அருள் நிறைந்த மாதமாக ஆக்குவாயாக என்ற ஒரு துவா செய்திருக்கிறார்கள் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இது ஒரு பரக்கத்தான மாதம். இந்த ஹதீஸிலே சிறப்பாக மற்ற ஹதீஸ்களை விட சொன்ன செய்தியில உண்டு, வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது. சில அமல்களுக்காக வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறார். அப்படி என்னால் எங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது, எங்களுடைய துவாக்கள் உயர்த்தப்படுகிறது, அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிறது என்று அர்த்தம். ஆக இப்படியான வாய்ப்புகளை அல்லாஹ் வருடத்துக்கு ஒரு முறை தரும்போது நான் ஏன் கஞ்சத்தனம் பண்ண வேணும் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதை விட்டும்? ஆகவே இதற்காக நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு, இந்த மாதத்திலே அல்லாஹ் ஒரு இரவை வைத்திருக்கிறான், 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அல்லாஹ் தஆலா சூரத்துல் கத்ர்ல சொல்றாங்க இல்லையா, லைலத்துல் கத்ர்ங்கிற இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. அது கடைசி 10 நாட்களின் ஒத்தைப்படை இரவுகளில் வரலாம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சிறப்பை நாம் பெற வேண்டிய ஒரு மாதத்திலிருந்து கொண்டிருக்கிறோம். இதை யார் அலட்சியம் பண்ணி அந்த இரவை கூட, அப்படிப்பட்ட நாட்களை கூட அமல்கள் செய்யாமல் விட்டு விடுகிறானோ நன்மைகளை பெற தகுதியற்றவன். அவன் இனிமேல் எந்த இரவை எந்த நாளிலே அமல் செய்ய அவனுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று கடுமையான எச்சரிக்கையான வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவுக்கு பெரிய ஒரு மதிப்பை கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அது மாபெரிய பாக்கியமான இரவு என்று சொல்லியிருக்கிறாங்க. நபிமொழியும் சொல்கிறது, நான் சொன்ன ஆயத்தும் சொல்கிறது. ஆகவே இவைகளை நாங்கள் மிஸ் பண்ணி விடக்கூடாது என்கிற ஒரு தகவலை இந்த ஹதீஸிலிருந்து நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். அல்ல எனக்கும் உங்களுக்கும் அந்த மாதத்தை, அந்த ரமலான் மாதத்தை சரியாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.